anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, எந்த கோயில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது அவருடைய அந்த பிரசன்னம் பார்க்கும்போது நான் பார்க்கும்போது ஒரே கோயில் வந்தது. அந்த கோயில் வந்து பிரசன்ன தாந்திரி பார்த்தார், நான் பார்த்த ஒரே கோயில் வந்து அந்த ஃபேமிலி ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து அந்த சொத்து சம்மந்தமான விவகாரம் பற்றி கோயிலுக்கு போனால் ஒரு அர்ச்சகர் welcome பண்ணிவிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போனான். அது எந்த கோயில், இந்த மாதிரி எனக்கு இந்த ஃபேமிலி இஷ்யூஸு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எந்த கோயில் உதவியாக இருக்கும், அது தனிப்பட்ட அவா ஜாதகத்தில் இருந்தது. பொதுவாகவே இந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய மன சங்கடங்கள்லாம் தீரும். அது எந்த கோயில்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் அங்கே வந்து அவர்களுக்கு நான் சொன்ன அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து சொன்ன அதை எழுதி கொடுத்துட்டேன். பிரசன்னம் பார்க்கும்போது அவரும் சொல்லிவிட்டார், இவா வந்து அந்த கோயிலுக்கு போயிருக்கா, போயிட்டு அந்த கோயிலில் வந்து சுவாமிக்கு புடவை மாலை வாங்கி சேர்த்துருக்கா. அந்த கோயில் அர்ச்சகர் வந்து கூப்பிட்டு ஃபோன் நம்பர் கேட்டு அதெல்லாம் வேண்டாமல் விடுங்க தெரிஞ்சாப்புல கூப்பிட்டுருக்கா. அதான் பெரிய அதிசயம், வெல்கமிங் சூப்பராக இருந்திருக்கா, அம்பாலே கூப்பிட்டுருக்கா. அந்த கோயிலில் போயிட்டு திருப்பி குங்குமத்தை எடுத்துகிட்டு அந்த குங்குமத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அந்த டெய்லி அந்த குங்குமம் நான் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி டெய்லி அவள் வைக்க ஆரம்பித்தா அவள் ஃபேமிலியில் அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயம் திருப்பி எல்லோரும் ஒன்று கூடி அதில் வந்து ரெக்டிஃபை ஆகிடுது. ஒரு பெரிய அதிசயங்கள் தான். They were very happy, very very happy. அந்த அம்பாள் வந்து நின்று பேசி காப்பாற்றிருக்கா, அதுதான் உண்மை. ஸோ அவள் வந்து அப்படியே முடித்ததுக்கப்புறம் பெரியவாளுடைய அனுஷ்டானத்துக்கு போய் அப்படி சுற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்திருக்கா. ஸோ நான் சொன்ன இடம் வந்து காஞ்சி காமாட்சி. அவளுக்கு ரொம்ப மன திருப்தி கிடச்சிது, மிகப்பெரிய திருப்தி வந்து அவளுக்கு கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய பூர்வீக சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் இருப்பாள். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வாங்க, அதிசயம் உங்களுக்கு நிகழும். அம்பாளுக்கு புடவை, குங்குமார்ச்சனை, மாலை வாங்கி சாத்துங்க, ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நம்மளுடைய அற்புதமான யாகம் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். யாகங்களுக்கு ஒரு பெரிய பலம் உண்டு. இதில் நிறையா பேர் ஜெர்மன்லேருந்து நிவேதிதா அவ இதுக்காக புக் பண்ணியிருக்கா. சந்தான கோபால குழந்தை வரத்துக்காக சங்கல்பம் அதே மாதிரி ஸ்பான்சரும் பண்ணியிருக்கா. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கனடாலேருந்து செல்வி இவாளுக்கும் ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக அந்த சந்தான கோபாலத்துக்காக தான் பண்ணியிருக்கா. அந்த மாதிரி உங்களுடைய பேர் பதிவு பண்ணணும் 9790991004. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.